உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாட நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய குறிப்பிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு தொகுப்பு. வெள்ளை எருக்கம் வேரால் விநாயகரை பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்திலே செய்து அவருடைய மூல மந்திரத்தால் வழிபட்டு வந்தால் சகல பலனும் கிடைக்கும் என்று ஸ்ரீ பவிஷ்ய புராணம் கூறுகிறார். அன்பர்கள் மனதிலே நிலைநிறுத்தி அதை பழகி கணபதியை வணங்கி நற்பலனை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 26/3/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 13வது நாள். இஷ்டிகா ராமகிரி கல்யாண நரசிங்க பெருமான் தேர், திருப்பரங்குன்றம் முருகன் பவனி, மதுரை பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சேஷா வாகனத்தில் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி பிரதமை மாலை 3:06 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் மதியம் 1:42 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கும்பராசியார். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், பறந்து வரும் புதன், பணமழை வருகிறது, யோகம் கொட்ட போகுது, அதிர்ஷ்டம் வந்துவிட்டது. இளவரசனாக விளங்கக்கூடிய புத பகவான் அஸ்தமன நிலையிலே இருந்து கடந்த மார்ச் 15ஆம் தேதி மீன ராசியிலே உதயமானார். புதன் பகவானின் உதயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்கப் போகின்றன. நவ கிரகங்களின் இளவரசனாய் விளங்கக்கூடிய வரும் புதன் பகவான் இவர் கல்வி, அறிவு, பகுத்தறிவு, புத்திசாலித்தனம், நரம்பு உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் திகழ்ந்து வருகிறார். மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடத்தை மாற்றக்கூடியவர் புதன் பகவான். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். புதன் பகவான் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாய் திகழ்ந்து வருகின்றார். நவகிரகங்கள் அவ்வப்போது தங்களது இடத்தை மாற்றுவார். அதற்காக சில காலங்கள் எடுத்துக்கொள்வார். புதன் பகவானின் ஒவ்வொரு அசைவும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையிலே இளவரசனாய் விளங்கக்கூடிய புத பகவான் அஸ்தமன நிலையிலே இருந்து கடந்த மார்ச் 15ஆம் தேதி அன்று மீனராசியில் உதயமானார். புதன் பகவானின் உதயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை முழுமையாய் அனுபவிக்கப் போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பதை இந்த பதிவிலே காணலாம். முதலிலே மேஷராசி. புதன் பகவானின் உதயம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மன அழுத்தத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியிலே ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுக்கு உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். வியாபாரம் மற்றும் தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது ரிஷபராசி. புதன் பகவானின் உதயம் உங்களுடைய பண வரவை அதிகரிக்கப் போகின்றது. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு மரியாதை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். நோய் சிக்கல்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அடுத்தது கன்னியாராசி. புதன் பகவானின் உதயம் உங்களுக்கு உயர்வை தரப்போகிறது. மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியிலே ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை வரை இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வணிகத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். துலா ராசி. புதனின் உதய காலம் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்க போகின்றது. பண வரவிலே எந்த குறையும் இருக்காது. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். உயர் அலுவலர்கள் உங்களுக்கு சாதகமாய் நடந்து கொள்வார். சக ஊழியர்களால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தடைப்பட்டு கிடந்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஜோதிடத்தினுடைய நன்மையே என்னவென்றால், எதை எப்பொழுது செய்ய வேண்டும், நல்லதாக இருந்தாலும் சரி அல்லது கெட்டதாக இருந்தாலும் சரி, அதை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள இந்த சாஸ்திரம் உதவி செய்கிறது. இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாய் முடியும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளில் உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திடீர் பொருளுக்கு வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவியின் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடியும். உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடிப்பது, சக ஊழியர்களை தொடர்பு கொண்டு கேட்பதும் சந்தேகங்களை தீர்த்து வைப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பதுடன் சக ஊழியர்களை தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகத்தை தீர்த்து வைப்பீர்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். அலுவலகத்தில் உங்கள் பணிகள் கூடுதல் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு தடைகளை தகர்க்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணியில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளை உதவி கேட்டு வருவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் தகர்ந்து போகும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர் வருகையால் வீடு கலகலப்பான சூழ்நிலையாய் காணப்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணி சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த படி விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். மற்றவர்களோடு பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலக பணி சுமையில் இருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்பட்டால் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனை எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறு சங்கடத்தை ஏற்படுத்தினால் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த இளைய சகோதரன் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பும் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர் மூலம் கேட்கும் செய்தி சிறு சங்கடத்தை ஏற்படுத்தாலும் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அனாவசியமாக அடுத்த விவகாரங்கள் தலையிட வேண்டாம். வீண் பழிக்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமாய் அடுத்த ஒரு விஷயங்களிலே நீங்கள் தலையிட வேண்டாம். வீண் பழிக்கு ஆளாவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்களும் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே குடும்பத்தினரும் விளையாடி மகிழ்வீர்கள். அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பிவிடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பிவிடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவு ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடை ஏற்பட்டாலும் முடிந்து. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார்கள்.
வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தை விட கூடுதலாக இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாயின் உடல்நலன் கவனம் தேவை. மாலையின் நண்பர்கள் மூலம் உற்சாகமாக ஒரு செய்தியை கேள்விப்படுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையும் ஆதரவு தருவார், ஒத்துழைப்பும் தருவார். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயின் உடல்நலன் கவனம் தேவை. மாலையின் நண்பர்கள் மூலம் உற்சாகமூட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையும் ஆதரவும் ஒத்துழைப்பும் தருவார். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும், கவனத்தோடு இருக்க வேண்டும், கவன சிதறல் இன்றி வாகனங்களை இயக்க வேண்டும். மேலும் இன்றைய அளவிலே ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்கி அனுமன் சாலிசா அல்லது சுந்தரகாண்டம் பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சணை உங்களை தாக்காது. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு வேண்டியது செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவீர்கள். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி செல்போன் மூலமாக இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்கள் சிலர் சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி செல் பேசி மூலம் இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.